கடந்த 10 ஆண்டுகால பாஜக ஆட்சி மீது மக்கள் எந்த அளவுக்கு வெறுப்புடன் இருக்கின்றனர் என்பதையும், Rahul Gandhi மீது எந்த அளவுக்கு விருப்புடன் இருக்கின்றனர் என்பதையும் இன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் காணக்கூடியதாக இருந்தது. பாஜகவை சேர்ந்த யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக இருக்கும் உத்தரப்பிரதேச மாநிலம் பாரதிய ஜனதா கட்சியை தீவிரமாக ஆதரிக்கும் மாநிலங்களுள் ஒன்றாக பார்க்கப்படுகிறது மற்றும் பாஜக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் மாநிலமாகவும் இருந்து வருகிறது. ஆனால் தற்போது அம்மாநில மக்களும் மோடியையும் யோகியையும் எந்த அளவுக்கு வெறுக்கின்றனர் என்பது இன்று அம்மாநிலத்தின் கான்பூர் நகருக்கு வந்த Rahul Gandhi இன் Bharat Jodo நியாய யாத்திரைக்கு கூடிய கூட்டம் வெளிப்படுத்துவதாக அமைந்தது. பாஜக விசுவாசிகள் அதிகம் உள்ளதாக நம்பப்பட்ட உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே ராகுலுக்கு இத்தனை பெரிய கூட்டம் கூடியதை எதிர்பாராத பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் அரண்டு போய்தான் உள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 400 சீட்டுகள் கன்ஃபார்ம் என கொக்கரித்தவர்கள் தற்போது 200 தொடுவோமா என்ற அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர்.